காலையிலேயே வீட்டில் உள்ள கஞ்சை கொண்டு போட்டாச்சு. மிச்சம் உள்ளதெல்லாம் டெய்லி கஞ்சி சோறு எது இருந்தாலும் மிச்சம் இருந்தால் கொண்டு போட்டுருவோம். சின்ன குஞ்சு 2 மாதம் குஞ்சும் அதே தான் கஞ்சி தான் சாப்பிடும். பெருசு எல்லாமே கஞ்சி சாப்பிடும். அதுக்கப்புறம் இந்த செடி செடியை தான் மேயும், வேறு எதுவும் போட முடியாது. அதுக்கப்புறம் எனக்கு அது ஒரு நாள் மீன் அவிச்சு போடுவேன். இது வரைக்கும் கோழிக்கு எந்த நோயும் வந்ததில்லை. ஸ்டார்டிங்கில் மழை பெஞ்சு தண்ணி கெட்டுச்சு, அந்த டைமில் ஒரு 4 கோழி செத்துச்சு. அதுக்கப்புறம் எந்த ஒரு இழப்பும் கிடையாது. 5 பொட்டை கோழி இருந்துச்சு பெருசு. 5ல் 1 அடைப்படுத்து, 2 அடைப்படுத்துச்சு, 1 தெளிஞ்சு வந்துட்டு இன்னும் 1 மட்டும் அடையில் கிடக்கு. மற்ற 3 கோழி முட்டை விட்டுட்ருக்கு. நம்ம கோழி இதில் தான் அடை கிடக்கு. இது முட்டையோட உட்காந்துருக்கு சேவலை. இது அடையில் இருக்குது கருப்பு. எந்த ஒரு செலவுமே பண்ணுறதில்ல கோழிக்கு. இதில் செடி இருக்க தட்டியும் செலவு பண்ண வேண்டாம். இந்த செடிலாம் இல்லைன்னா செலவு பண்ணி தான் ஆகணும் கோழிக்கு, வேறு வழி இல்லை. இது கரிஞ்சேவல் கிராஸு தான். நம்ம 2 மாதம் குஞ்சு இந்த ஏரியாக்குள்ளே எல்லா இடத்துலையுமே சுற்றும். அங்கன ஒரு 5-6 சுற்றிட்டு இருக்கு. இன்னும் இங்கன சுற்றுறாங்க அங்கிட்டு எல்லா ஏரியாவுமே கோழி சுற்றும். இது பாட்டுக்கு.